வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? மழைலாம் எப்படி இருக்கு உங்கள் ஊரில்? இங்கே சென்னையில், அதுவும் வேளச்சேரியில் சொல்லவே தேவையில்லை, சரியான மழையாக இருக்குது. கக்கூசுலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. எப்போ வேணாலும் வீட்டுக்குள்ள தண்ணி வரலாம். இங்கே ரோடும் வீடும் எல்லாருக்கும் ஈக்குவலாக தான் இருக்கும். என்ன ஒரே பயம், வீட்டுக்குள்ள தண்ணி வச்சா தம்பியை தூக்கி கட்டில் உட்காரது தான் கஷ்டம். சரி பாருங்கள் எப்படி இருக்கு நம்ம ரோடு. அப்படியே வெளியே வாங்க. போதும் போதும், நீ நினைஞ்சிடாதம்மா. நம்ம யூடியூபர் ஸ்வேதா தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க, தண்ணி இவ்வளோ தொல்லை வந்துருச்சு, இன்னும் மேலே வந்துடும். வெளியே வந்தால் அதை நனைஞ்சிருவேன். கடைக்கு போனால் நிறைய இன்னைக்கு பார்த்து பெரிய லிஸ்ட்டே கொடுத்துருக்காங்க. அதான் கடைக்கு போயிடலாம் வந்து. Okay, thank you. தண்ணி நல்லா வெள்ளம் வர ஆரம்பிச்சிடுச்சு. சூரியன் என்ன பண்ணுறான் பாருங்க. சூரியே என்ன பண்ணுறேன்? ஜாலியாக மூலம் தட்டின்னு இருக்கான். என்ன பண்ணுற? தட்டு தட்டு தட்டு. யூரின் பேக் ஒழுங்கா வை. யூரின் பேக் நேரா வை. யூரின் பேக் நேரா வை. எம்மா முருகா, பயமாக இருக்கு வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருமோன்ட்டு. இங்கெல்லாம் இது வரைக்கும் வரல. எங்களை தண்ணி வந்தால் இது ஹைட்டாக இருக்குது. எங்கே தெரியுமா வரும்? முருகா, இங்கே பாருங்கள், எங்கள் அப்பாவுடைய பாத்ரூம். தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. தண்ணி இதுலேருந்து தான் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு தண்ணி ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி வந்தால் இப்போ ஃபுல் ஆயிடுச்சா? கால்வாசி ரொம்ப இருக்குது. இது ஆழத்தில் இருக்கும். அப்படியே ரொம்ப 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 வீட்டில் இங்கெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக இப்படி தான் வரும். தண்ணி வந்தால் எனக்கு இப்படி தான் வருமே தவிர, அங்கே ரோடு தண்ணி வந்தால் கூட அதோட நின்றும், இங்கே ஸ்டாப் ஆகிடும். ஆனால் இப்போ பாத்ரூம் தண்ணி ஃபுல்லாகிடும். First step, second step, third சூரிய இருக்கான். அதான் பக்கு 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 பக்குன்னு அடிக்குது. உனக்கு என்னப்பா மோளம் கட்டணும் உட்காந்துருக்க? சரி, கடை போய்ட்டு வந்துட்டேன். Right, okay okay. இன்றைக்கி பார்த்து லிஸ்ட்டு பெருசாக தந்தானுங்க. இந்த மழையில் எப்படி தான் போகிறதுன்னு தெரில. நேற்றே எல்லாத்தையும் எழுதி கொடுத்துருக்கலாம். லிஸ்ட்டை பாருங்கள். இவ்வளோத்தையும் இந்த மழையில் போய் வாங்கின்னு வரணும். மழை வேறு பிடிச்சி உதறுது. வண்டியில் போக முடியும், நடந்து தான் போகணும். சரி போகலாம், என்ன பண்ணுறது?
அவரைக்காய் எல்லாம் இருக்குது. அவரைக்காய் நான் தான் பிரச்சனை. அவரைக்காய், உருளைக்கிழங்கு, வாழைத்தண்டு, பீன்ஸு, கேரட்டு. பால் காலி. ஜஸ்ட் நான் கொஞ்சம் ஏமாந்துட்டேன். நைட்டாக வாங்கி வைக்கணும், மறந்துட்டேன். பால் சுத்தமாக இல்லை. அவர்கிட்டயும் இல்லை பால். காலிஃப்ளவரும் மஞ்சள் பூசணியும் கிடைக்கல. அதான் நான் போய் தேடினேன். இப்போ மழை வேறு பிச்சு உதறுது. ரோடு ஃபுல்லாக தண்ணி. போங்க போங்க. எங்கள் ஏரியா ஃபுல்லாக மழை. அந்த தெருவில் ஃபுல்லாகிட்டு தண்ணி இந்த பக்கம் வருது. காலிஃப்ளவர் இருக்குது சார். மஞ்சள் பூசணிக்காய் இருக்கா? ஆ ஓகே ஓகே. நல்ல காலம் இங்கே கிடச்சிச்சு எல்லாமே. ம், எங்கே இருக்குது? அது இருக்குது. காலிஃப்ளவர் மஞ்சள் பூசணி மட்டும் தான் வாங்கணும். இன்னும் ஒரு 1 ஹவரில் பலத்த மழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அந்த பக்கம்லாம் போக முடியாது, அவ்வளோ தண்ணியாக இருக்கும். காற்று பயங்கரமாக அடிச்சு ரெயின் கோட்டே கிழிஞ்சு போச்சு. வீட்டில் போய் காமிக்கிற மாதிரி எப்படி கிழிஞ்சிருக்குன்ட்டு. அம்மா முருகா. நம்ம ஏரியா ஃபுல்லாக வெள்ளம். அப்பா, வண்டி ஓட்டுறது கஷ்டமாக இருக்குது. ஃபுல் தண்ணி, லாஸ்ட் வரைக்கும் தண்ணி. இது நம்ம ரோடு. இன்னும் போனாலும் கக்கூசில் தண்ணி வந்துச்சு. எல்லாம் வாங்கி வந்துட்டேன். அம்மா முருகா. எவ்வளோ தண்ணி, எவ்வளோ தூரம் முக்கா எல்லார் வீட்டுலையும் தண்ணி போயிடுச்சிங்க.
நான் இந்த தெருவில் எப்படிப்பா போகிறது? வீடு அங்கே தான்ப்பா இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அம்மாவுக்கு அம்மாவுக்கு வீடு அந்த சந்தில் தான்ப்பா இருக்குது.
என்னம்மா போக முடியாமா? அங்கே பாருங்க அவர் எப்படி வராங்க. நீங்கள் வயசானவங்க ஊந்துற கீந்துற போகிறீங்க. அவரை திணறாரு பாருங்க பசங்க, நடக்க முடியாமல். ஃபுல் தண்ணி இதில் வீட்டுக்குள்ளலாம் தண்ணி போயிடுச்சிங்க.
யாரும் கூட்டி கொண்டு கூட விட மாட்டாங்களே யாரும்.
என்னம்மா
கூட்டி கொண்டு விட்டா கூட போயிடுவேன்.
எதில் கொண்டு பைக் ஆஃப் ஆகிடும் எடுத்துன்னு போனால்.
இல்லை இல்லை, நடந்து போக முடியாது.
அங்கே யாரும் வண்டி போகல பாருங்க.
ஆனால் பள்ளம் இல்லைல்ல,
பள்ளம்லாம் கிடையாது, முட்டிக்கு மேலே தண்ணி இருக்குது.
தண்ணி தான்.
அங்கே ஃபுல்லாகிடுச்சுமா தண்ணி. அதான் தண்ணி இங்கே ரிட்டன் போகல. அந்த கார் பாருங்க, அங்கே நிற்கிற கார் ஃபுல்லாக முக்கால்வாசி போயிடுச்சு. தப்பு வேற பண்ணிட்டேன். நேற்றே பால் வாங்க மறந்துட்டேன். இது வேறு தண்ணி வேறு. இங்கெல்லாம் பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறாங்க. இன்னும் அடுத்த ஒரு மணி நேரத்தில் கனமழை இருக்கான். இன்னும் என்னென்ன ஆக போதோ. பால் தான் கிடைக்கல. நேற்று நைட்டாக வாங்கியிருக்க வேண்டியது. நான் முட்டாள், நான் தான் என்ன பண்ணுறது. பால் இருக்குன்னு நினச்சேன். ஃப்ரிட்ஜில் பார்த்தா கடைசியில் ஃப்ரிட்ஜில் பால் இல்லை. அந்த மாதிரி இப்படி போகிறாங்க பாருங்கள். அந்த கார் அந்த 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 கார் இருக்கு இல்லையா, கார்லாம் தண்ணி போயிடுச்சு. ஏர் ஃபுல்லாகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பைக்கெல்லாம் போக முடியாது, ரிட்டன் ஆகிறாரு பாருங்க.
சார் உள்ளே போனால் ஆஃப் ஆகிடும், அவ்வளோதான். இவ்வளோ தண்ணி பால் கடையாண்ட நம்ம ரோடு ஃபுல்லாக தண்ணி தாங்க. இவ்வளோ தண்ணி நடந்து வந்தாச்சு, பைக்கில் வர முடியாது. நல்லா அங்கே போய் டிராஃபிக் வண்டி ஆஃப் ஆகிடுது. பால் வாங்கியாச்சு. Thanks sir. ரெகுலராக வாங்குற கடைன்னா போக முடியாது, கடை ஃபுல்லாக தண்ணி ஆகிட்டு அங்கே பாருங்கள், அந்த ரோடு ஃபுல்லாக தண்ணி. போய் பார்க்கலாமா வண்டியில்? அப்பா முருகா. ஆ வணக்கம்மா, இந்த வரேன் வரேன் வரேன். வண்டி ஆஃப் ஆஃப் ஆகிடும். ஐயோ, நம்ம கோயில், அம்மன் கோயில். எவ்வளோ தண்ணி பாருங்கள், ஃபுல்லாக சுற்றி. பால் வாங்கலாம்னா அங்கே பக்கம் போக முடியாது போல இருக்குது, ரொம்ப டவுனாக இருக்குது, போக முடியல. வண்டி ஆஃப் ஆகிற மாதிரி ஆகிடுச்சு. இது நம்ம தெரு, நம்ம தெரு திரும்ப ஒன்று. அம்மா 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 அம்மா, வண்டி ஆஃப் ஆகாமல் இருக்கணும். ஆஃப் ஆக போகுது, ஆஃப் ஆக போகுது, ஆஃப் ஆக போகுது. அவ்வளோ நம்ம தெரு வந்தாச்சு. இங்கே கொஞ்சம் தண்ணி இருக்கும். இங்கெல்லாம் ஃபுல்லாகிடுச்சுன்னா மொத்த தண்ணியும். இப்போ பால் ஒரு வழியாக சக்ஸஸ்ஃபுல்லாக வாங்கிட்டேன். எல்லாம் தொங்க விட்டு போயிட்டேன். காற்று வேறு செம்மையாக அடிக்குது. கார் மேலே வச்சுட்டு போயிட்டேன். அம்மா முருகா, வண்டி ஆஃப் பண்ணவே இல்லை. இது வலிக்கவே இல்லையா இன்னும்? மாய் இன்னும் என்ன வாங்கிட்டு வந்தேன்னு தெரியலையே. வண்டி ஆஃப் பண்ண ஆஃப் ஆகிடாது. கூட வலிச்சு, கூட வலிச்சுக்கோ, நீ கூட வலிச்சுக்கோ. இந்த வர வர இது வேறு வெயிட்டாக இருக்குது, அதில் போட்டால் கூட கரெக்டாக அடிச்சு விட்டு தான். காற்று வேறு செம்மையாக அடிக்குது.